நம்ம இந்த ராஜயோக தியானத்துல மூன்று முக்கியமான ஒரு பயிற்சி வந்திருக்கு. மூன்று விதமான பயிற்சி. ஒன்று, நாம் நம்முடைய ஒரிஜினாலிட்டி, அதாவது ஆத்மா, நான் ஆத்மா, என்னுடைய ரூபம் என்ன, என்னுடைய குணங்கள், என்னுடைய ஒரிஜினலான என்னுடைய ஒரு குணங்கள் என்ன, என்னுடைய குணாதிசயம், என்னுடைய சன்ஸ்கார், இதை எல்லாத்தையுமே வந்து நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்றது. அது வந்து ஒரு விஷயம், ஒரு பகுதி இந்த ராஜயோக தியானத்துல. So who am I and what type of soul am I? நான் யார், நான் எப்பேற்பட்ட ஆத்மா அப்படின்னு அந்த ஒரு தன்னை பற்றிய ஒரு உயர்ந்த அந்த ஒரு உணர்வுல நம்ம நிலைச்சிருக்கிறது, அந்த பயிற்சி செய்யறது. இரண்டாவது என்ன, ஆத்மாவான எனக்கு அந்த பரம் பிதா பரமாத்மா கிட்ட இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப், அந்த சம்பந்தம், அந்த உறவு முறையினுடைய அந்த பியூட்டி, அந்த இறைவனுடைய அன்பு, அவருடைய சக்தி, அவருடைய துணை, இத எல்லாத்தையுமே நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம வந்து பண்றது. அது ஒரு பகுதி. மூன்றாவது பகுதி வந்து என்ன இருக்கு அப்படின்னா, நாம எப்போ நமக்குள்ள ஒரு நிறைவை நம்ம வந்து அனுபவம் செய்யறோமோ, அமைதியில நிறைஞ்ச ஒரு அனுபவம், ஒரு மனசுல ஒரு நல்ல ஒரு மனோதிடம், மனோசக்தி நிறைந்த ஒரு அனுபவம், இப்படி கிடைக்கும் பொழுது நமக்குள்ள ஒரு ஆனந்தம், ஆத்மால வந்து அவ்வளோ ஒரு பேரானந்தம் அனுபவம் செய்யறோம். பொதுவா எப்பொழுதுமே நம்ம ஹாப்பியா இருக்கும் போது நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, மத்தவங்களுக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுவோம், மத்தவங்களுக்கு ஏதாவது கொடுக்கணும்னு தோணும். அதனாலதானே எல்லாரும் சில நேரத்துல அவங்களுடைய பர்த்டே டைம்ல இல்ல இது விசேஷமான ஏதாவது ஒரு நாள்ல அவங்க மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய டைம்ல ஏதாவது தானம் கூட பண்ணுவாங்க, மத்தவங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க சந்தோஷத்துல. அப்ப அந்த சந்தோஷத்தின் கூடவே வர்றது என்ன அப்படின்னா கொடுத்தல், வள்ளலாக ஆகி வழங்குதல். அப்ப நம்ம இந்த ராஜயோக தியானத்திலே நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா, அந்த வழங்குவது, பிறருக்கு நம்ம வந்து வழங்குவது.
இதுவும் இந்த meditation ல அடக்கம். அது கண்டிப்பா நம்ம செய்யவும் வேண்டும். ஏன்னா நம்ம எப்படி நம்மளுடைய இந்த தியானத்தினால நம்மை மட்டும் உயர்த்தி கொள்வதில்ல, நம்மை மட்டும் தூய்மைப்படுத்துறது இல்ல, நம்ம இந்த வாயு மண்டலத்தையும் நம்ம வந்து தூய்மைப்படுத்துறோம். நம்முடைய தாட் வைப்ரேஷன்ஸ் என்ன பண்ணும்? இந்த வாயு மண்டலத்தை வந்து சுத்தம் பண்ணும். அதனால வீட்டுல அமர்ந்து தியானம் செய்யறது வீட்டுக்கும் வந்து ரொம்ப நல்லது. வீட்டினுடைய வைப்ரேஷன்ஸ் வந்து பியூர் ஆகும். அதே நேரத்துல எப்ப நம்ம அந்த ஒரு அனுபவத்துல நம்ம நிலைச்சு இருக்கும் பொழுது தியானத்துல நம்ம பிறருக்காக ஒரு சுப எண்ணத்தை நம்ம வந்து மனசுல கொண்டு வந்தோம்னா அது அவங்களுக்கு போய் ரீச் ஆகும். நம்ம சாதாரணமா நம்ம நினைக்கிறதுக்கும் நம்ம தியானத்துல ஒருவருக்காக நாம வந்து ஒரு சுப எண்ணத்தை நம்ம அனுப்புறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கு. சோ நம்ம இங்க ராஜயோக தியானத்துல என்ன செய்யறோம்? Totally we become soul conscious. அதுக்கப்புறம் நம்முடைய மனசையும் புத்தியும் பரமாத்மாவோட இணைக்க செய்திருக்கும் பொழுது அங்க வந்து ஒரு பியூரான ஒரு உள்ளுணர்வு இருக்கும். அங்க சுயநலம் இல்லை. அங்க வந்து எல்லாருக்காகவும் நன்மை நினைக்கக்கூடிய ஒரு உள்ளம் அங்க வந்து இருக்கு, கடவுளுக்கு சமமா. அந்த ஒரு உள்ளத்தால நாம வந்து ஒருவருக்கு ஒரு சுப எண்ணத்தை நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து லேசர் பீம் மாதிரி அவங்களுக்கு போய் டச் ஆகும், ரீச் ஆகும். அந்த தாட் வைப்ரேஷன்ஸ் அவங்களுக்கு போய் அவங்களுக்கு ஒரு விதமான ஒரு இதமான ஒரு உணர்வை வந்து அவங்க அனுபவம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரியாது எங்கிருந்து வருது என்னன்னு தெரியாது. But at least for few seconds ஆகுது, few minutes or few seconds ஆகுது, அந்த சோல், அந்த ஆத்மா ஒரு விதமான மன அமைதியையும் மன ஆறுதலையும் வந்து அனுபவம் கட்டாயம் செய்வாங்க. ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தங்க வியாதியில இருக்காங்கன்னா, வியாதி இருக்கு, வலி இருக்கு, சரியா மூச்சு விட முடியல, அவ்வளோ ஒரு சங்கடங்கள் உடல்ல வந்து இருக்கு. அப்போ அது மருந்தும் அங்க கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, அது ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கு. ஆனா அந்த நேரத்துல மனசு அவர்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த பேஷண்ட்டுக்கு மனசுக்கு யாராவது மருந்து கொடுக்கறாங்களா ஹாஸ்பிட்டல்ல? கொடுக்கறது இல்ல. மனசுக்கு மருந்து கிடைச்சதுன்னு வைங்களேன், மனசு வந்து கொஞ்சம் நல்ல வலி இல்லாம ஒரு நல்ல திடகாத்திரமா இருந்தது அப்படின்னா அதுவே அவங்களுடைய உடலை குணமாக்குறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். அந்த மருந்து வந்து ரொம்ப நல்லா வேலை பண்ணும் அவங்களுக்கு.
இப்போ ஏன்னா அந்த மனசு திடம்ங்கிறது ஒரு ஃபெய்த் கொடுக்குது. அந்த ஃபெய்த்துங்கிறது என்ன பண்ணுது தெரியுமா? நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்தியை கூட அது வந்து அதிகரிக்கும். இது ஒரு பெரிய ஒரு உண்மை வந்திருக்கு. எவ்வளவு தூரம் உங்க மனசுல வந்து நம்பிக்கை இருக்கும், அதாவது தன் மேல நம்பிக்கை, தன்னுடைய வாழ்க்கையின் மேல ஒரு நம்பிக்கை, கட்டாயம் ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கு, எது நடக்குதோ எல்லாத்துலயுமே நன்மை இருக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. சோ அந்த நம்பிக்கைங்கிற அந்த உணர்வு நமக்கு வந்து அவ்வளவு ஒரு healing எஃபெக்ட் வந்து கொடுக்கும். சோ இப்போ சரி, நாம வந்து அந்த மனசுல நம்ம அந்த ஒரு ஞானத்தை கொண்டு வந்து நம்ம அந்த நம்பிக்கையை கொண்டு வரலாம். ஆனா அந்த பேஷண்ட் அவங்க மன வலிமை இழந்து இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு மனசுக்கு நம்ம வலிமை கொடுக்கணும் அப்படின்னா நம்ம மனசாலதான் நம்ம கொடுக்க முடியும். அப்போ அவங்களுக்கு வந்து அந்த எண்ணம் இன்னொருத்தருடைய ஒரு எண்ணத்தோட வந்து லிங்க் ஆகும். தாட்டுக்கு வந்து எண்ணத்திற்கு வந்து அவ்வளோ பவர் வந்து இருக்கு. சோ அதனால இந்த இப்போ தற்போதைய டைம்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்கலாம், இல்ல கேள்விப்படுறீங்க, எவ்வளவு பேரு ஹாஸ்பிட்டல்ல வந்து அவ்வளோ ஒரு வலி வியாதியில இந்த டைம்ல ஐசியூல எவ்வளவு கஷ்டத்துல இருக்கிறாங்க. ஃபேமிலியே கூட அட்மிட் ஆயிருக்காங்க. சோ அப்படிலாம் இருக்கு. இல்ல பேரண்ட்ஸ் அட்மிட் ஆயிருக்காங்க, குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்கு கூட யாரும் இல்ல, அம்மா அப்பா அட்மிட் ஆயிருக்காங்க கொரோனானால. சோ எவ்வளவோ விஷயங்கள் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம், கேள்விப்படுறோம். சோ நாம என்ன பண்ண போறோம், நம்மால என்ன செய்ய முடியும்? சோ நாம அந்த ஆத்மாக்களுக்கு நம்ம அவ்வளோ ஒரு குட் விஷஸ் வந்து நம்ம வந்து கொடுக்கணும். அவங்க எல்லாம் நல்லா இருக்கட்டும், எல்லாம் சரியாயிட்டோம் அப்படின்னு சாதாரணமா நினைக்கிறது இல்ல. நாம அந்த ஒரு ஸ்டேஜ்ல நம்ம மனசை வந்து டோட்டல் ஒரு சைலண்ட் ஸ்டேஜ்ல கொண்டு வரணும். அந்த ஒரு விதமான ஒரு ஆழ்ந்த அமைதிக்கு நம்ம கொண்டு வந்தாதான் அதுதான் வந்து ஒரு ஸ்பிரிங் போர்டு மாதிரி அங்கிருந்து அது வந்து பறந்து போகும் அவங்களுக்கு. சோ நாம நம்முடைய அப்ப அதற்காக நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒண்ணு நான் ஆத்மா அப்படின்னு நம்ம வந்து நினைக்கணும். அதுக்கப்புறமா எப்படி இந்த ஒரு பிசிக்கல் பாடி இருக்கு இல்லையா, அதே மாதிரி ஒரு ஏஞ்சலிக் பாடி, ஒரு ஒளியால் ஆன ஒரு உடல், ஒரு ஏஞ்சலா நம்ம வந்து ஆனோம்னா எப்படி இருப்போம்? அப்படி ஒரு வெண்மையான ஜொலிக்கக்கூடிய ஒரு உடல்ல ஆத்மா நம்ம இருந்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி நம்ம வந்து அப்படியே பறந்து போறோம்னு நினைக்கணும். பறந்து போய் அந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல எல்லாம் இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ், இல்ல உங்களுக்கு குறிப்பா யாராவது உங்களுக்கு இப்ப தெரிஞ்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா அவங்கள நோக்கி உங்க மனசால அப்படியே ஒரு ஏஞ்சல் மாதிரி பறந்து போகணும்.
போயிட்டு பரமாத்மா கிட்ட இருந்து உங்களுக்கு அப்படியே ஒரு ஒளி வந்து உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. பிறகு உங்களிடமிருந்து அவங்களுக்கு வந்து அப்படியே அந்த ஒரு ஒளி கிரணங்கள் வந்து போகுது அப்படின்னு விஷுவலைசேஷன் ஒண்ணு பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா என்ன செய்யணும்? மனசுல அந்த உணர்வு கொண்டு வரணும். இந்த ஆத்மாவனுடைய வலி வியாதி எல்லாமே குணமாகட்டும், இந்த ஆத்மாவுக்கு மனசுல ஒரு நல்ல ஒரு தைரியம் வரட்டும், மனோதிடத்தை மனோசக்தியை வந்து நல்லா அடையட்டும் அப்படின்னு மனசார நாம சங்கல்பம் அந்த ஃபீல் பண்ணுவோம். அப்படி செய்யும் போது அந்த வைப்ரேஷன்ஸ் அந்த சோலுக்கு வந்து போய் சேரும். சோ அது மாதிரி இப்ப நம்ம ஒரு பயிற்சி பண்ண போறோம். சோ அதுக்கு முன்னால நீங்க இந்த ஒரு வீடியோ பாருங்க.
And has lost all confidence in the self. I give Baba's introduction to that soul and remind him of his specialities. I fill Baba's powers in him. That soul is now able to experience its true self and God. The soul is now ready to face the challenges of life with renewed faith and inner strength. Application. Giving vibrations in this way is very beneficial for souls suffering from long-term illnesses. If this is practiced every day at a fixed time and place, then it brings even more beautiful results.
சரி, எல்லாரும் தெரிஞ்சுட்டீங்க இல்லையா? அது போல நம்ம ஒரு பயிற்சி நம்ம வந்து செய்யலாம். சோ உங்களுக்கு வந்து குறிப்பா யாராவது இப்போ உடம்பு சரியில்லாம இருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அவங்க கிட்ட நீங்க மனசால ஒரு ஏஞ்சலா ஒரு ஃபரிஷ்தாவா நீங்க போய் அந்த மாதிரி ஒளிய நீங்க பரமாத்மா கிட்ட இருந்து வாங்கி கொடுக்கறதுக்கான பயிற்சி பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்க ஃபரிஷ்தாவா ஏஞ்சலா அப்படியே பறந்து போய் ஹாஸ்பிட்டல்ல இருக்கக்கூடிய எல்லா பேஷண்ட்ஸுக்குமே அது கொடுக்கற மாதிரி நீங்க விஷுவலைஸ் பண்ண போறீங்க. ஓகே, எல்லாரும் சௌரியமா உட்காருங்க.
நான் இந்த உடலெனும் வீட்டில் வசித்துக் கொண்டிருக்கும் ஓர் ஆத்மா. கண்கள் மூலமாக பார்த்து கொண்டிருக்கின்றேன். காதுகள் மூலமாக கேட்டுக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் நான் இந்த கண்ணோ காதோ அல்ல. நான் ஓர் ஆத்மா. இந்த உடலை இயக்கும் சக்தியாவேன். ஆத்மாவாகிய என்னுடைய சுய தர்மம் அமைதி. அமைதியான ஆத்மா நான். என்னை நான் மிகவும் லேசான ஒளி நட்சத்திரமாக அனுபவம் செய்கின்றேன். எனக்கு மேலே பரம்பிதா பரமாத்மா சிவ் பாபா பிரகாசமான ஒளியாக எனக்கு தன்னுடைய அனைத்து சக்திகளின் ஒளியை வழங்கிக் கொண்டிருக்கின்றார். அவருடைய ஒளியில் மூழ்கியவனாக இருக்கின்றேன். நான் ஆத்மா பிரகாசமாக ஜொலிக்கின்றேன்.
இந்த உடல் வெண்மையான ஒளியோடு ஜொலிக்கின்றது. நான் ஒரு ஃபரிஷ்தாவாக இந்த உடலிலிருந்து கிளம்பி பறந்து செல்கின்றேன். I am a loving angel. அன்பான ஃபரிஷ்தா நான். கருணை நிறைந்த ஃபரிஷ்தா நான். வலி துக்கத்தில் இருக்கும் ஆத்மாக்களுக்கு அமைதியையும் சக்தியையும் வழங்குவதற்காக பறந்து செல்கின்றேன். வியாதியினுடைய கஷ்டத்தில் இருக்கும் இந்த ஆத்மாவிற்கு முன்னால் நான் ஃபரிஷ்தாவாக நிற்கின்றேன். பரமாத்ம தந்தையிடமிருந்து சர்வ சக்திகளின் ஒளி கிரணங்கள் என் மீது படுகின்றன. அவரிடமிருந்து எனக்கு தொடர்ந்து சக்தியின் ஒளி கிரணங்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. அவரிடமிருந்து நான் பெற்றுக்கொண்டே இருக்கின்றேன். என்னிடமிருந்து இந்த ஆத்மாவிற்கு ஒளி கிரணங்களானது போய் சேர்கின்றது. இந்த ஆத்மாவிற்கு அமைதி கிடைக்கட்டும். மனதிற்கு ஆறுதல் கிடைக்கட்டும்.
முழு உடலிற்கும் இந்த ஒளியானது போய் சேர்கின்றது. அவர்கள் விரைவில் குணமடையட்டும். ஹே ஆத்மா, நீங்கள் பரமாத்மாவின் இனிய குழந்தை. பரமாத்ம தந்தையை அன்பாக நினைவு செய்யுங்கள். சர்வ சக்திவானின் குழந்தை என நீங்கள் உணருங்கள். வலியில் இருக்கும் ஆத்மா ஆறுதலை அனுபவம் செய்கின்றார். மனோதிடத்தை பெற்றுக் கொண்டிருக்கின்றார். அன்பான ஃபரிஷ்தா, கருணை நிறைந்த ஃபரிஷ்தா நான் மீண்டும் இந்த உடலிற்குள் புருவ மத்தியில் வந்து அமர்கிறேன். நான் கருணை கடல் பரமாத்மாவின் குழந்தை. கருணை நிறைந்த ஆத்மா. Om Shanti Shanti Shanti.